கருணை கடலை கந்தா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மக்களை, இன்றைக்கி நாம் எங்கே போகிறோம்னா தோரணமலை முருகர் கோயிலுக்கு தான் போகிறோம். வாங்க போகலாம். அதோ மலை மேலே உச்சியில் வெள்ளையாக தெரியுது, அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ முருகர் கோயில் அங்கே மேலே தான் இருக்குது. இதுதான் கோயிலோட ஆரம்பம். படிக்கட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இதுதான் படிக்கட்டு ஆரம்பம். நடக்க வேண்டியது தான்.
கரெக்டாக வந்துருக்கோம். இப்போ
கோயிலில் டைம்னு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் மூன்றரை வரைக்கும் தான்.
இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காரலாம்.
அதுக்குள்ளே நீங்கள் போகணும். இப்போ அடுத்து வந்து நக்கீரர்
அன்றைக்கி யாருமே ஒரு ஆளும் கிடையாது.
ஆ லீவு நாள்ல இன்னைக்கு.
மண்டபம். இடையிடையே மண்டபம் மண்டபமாக இருக்கும். மலையை சுற்றி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்.
நீ இதுக்கே சொல்கிற பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வராத.
இப்போ நம்ம மலைக்கு மேலே வந்தாச்சு. கோயிலில் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதனால் எல்லா இடத்தையும் கரெக்டாக பார்க்க முடியல. கீழே வந்துட்டோம். முருகரை வந்து காமிக்க முடியல, அங்கே வேலை நடந்துகிட்ருக்கிறதுனால.
இல்லை எப்படி வருதுன்னு தெரியல.
இது வந்து மேலே உள்ள ஒரு பத்திரகாளி அம்மன் கோயில் இருக்குது, முருகர் கோயிலுக்கு பக்கத்துலேயே அந்த கோயில்.
ம் இயற்கையாக வந்ததா சிமெண்ட் காய்ச்சி ஊற்றுனாங்களான்னு தெரியல. இங்கே பாரு,
சரவணபவ எனும் திருநாமமே இந்த கந்த சஷ்டி கவசம்.
அப்படி போய் மேலே தூக்கிட்டு விட்டுறணும். அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணிடணும். எப்படி இருக்கு?
இதோ அந்த பக்கம் தெரிகிற அந்த பாதை பக்கமாக தான் போகணும். லட்சுமி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது அந்த பக்கம். இங்கே தான் முருகர் கோயில் இருக்குது. இந்த பக்கம் வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால காமிக்க முடியல.